வணக்கம், நான் சோஃபியா. இன்னைக்கு வந்து நம்ம சார்ட் மெஷர் வந்து நம்ம லாஸ்ட்டாக ரெண்டு வீடியோ போட்டோம். இந்த சார்ட்டை எப்படி கிரியேட் பண்ணுறது, அதுக்கப்புறம் நான் அந்த சொன்ன அளவுகள், அதாவது இந்த பேர் நேம் என்னென்ன எந்த இடத்துல வரும் அப்படிங்கிறது ரெண்டு வீடியோ நம்ம போட்டுட்டோம். இப்போ நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து டவுட் கேட்டிருக்காங்க. அதாவது என்னன்னா, இந்த அளவுகள் வந்து seam allowance, அதாவது நம்ம வந்து ஈஸ் அலவன்ஸ்ங்கிறது வேற, seam allowance வேற. ஈஸ்னால் நம்ம வந்து உடம்பு லூஸ் கொடுக்கறது, சீம்னு சொல்லையில தையலுக்கான துணி. அப்போ இது வந்து எல்லாமே தையலுக்கு உள்ள துணியா சேர்த்து இதிலே கட் பண்ணிடலாமா, இல்லை தையலுக்கு உடன்மா எக்ஸ்ட்ரா அப்படி சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் எல்லாருக்குமே அதுக்கும் ரிப்ளை பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் அது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து விளங்குச்சுன்னு எனக்கு தெரியாது. அதனால நான் வீடியோவாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து ஒரு சைஸ், நம்ம எல்லா ஐம்பது சைஸ் வரையுமே நம்ம வந்து சார்ட் ரெடி பண்ணியிருக்கிறோம். அப்போ அதில் வந்து ஒரு சைஸ் ஸ்டார்டிங் சைஸ் சின்ன சைஸ் இருபத்தி எட்டு. இப்போ இந்த இருபத்தி எட்டு சைஸை வந்து நம்ம சார்ட்டில் உள்ள பிரகாரம் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுற ஒரு பேப்பர் கட்டிங் தான் நான் போடுறேன். இப்போ நீங்கள் இதை வந்து துணியாக நினச்சிக்கிறங்க. நான் துணியில் நீங்கள் எக்ஸாக்டாக எப்படி வெட்டணுமோ அதே மாதிரியே பேப்பர்லையும் கட் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த ஒரு சைஸ்க்கு நான் இப்போ செஞ்சு காட்டுறேன். இதே மெத்தடு தான் நம்ம சார்ட்டில் இருக்கிற எந்த சைஸ் உங்களுக்கு இருக்கோ அந்த சைஸ்க்கு இதே மெத்தடில் நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணணும். இப்போ நம்ம வந்து இந்த இருபத்தெட்டு சைஸ்க்கு வந்து கட் பண்ணி காட்டுவோம். பேக் பார்ட்டை எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸ்க்கு லென்த் எடுக்கணும். நான் அது சார்ட்டில் க்ரியேட் பண்ணியிருக்கணும், நான் பண்ணலை. அது வந்து எப்படின்னா ப்ளவுஸ் தான் உயரம். நம்ம வந்து ப்ளவுஸ்க்கு உயரம் எப்படி வைக்கணும்னு சொன்னால் எல்லாருமே சும்மா இவ்வளோ வச்சுக்கலாம் இவ்வளோ வச்சுக்கலாம். நம்ம இதை சார்ட் ரெடி பண்ணதே எந்த அளவுமே அப்படி இப்படின்னு சொல்லாமல் கரெக்டாக எக்ஸாக்ட் அளவுக்கு செய்கிறதுக்காக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த இருபத்தி எட்டு இதை நம்ம வந்து உடம்பு நாலாக பிரித்தோன்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து ஏழு இன்ச்சு வரும். அந்த ஏழு இன்ச்சோட ஒரு நாலு இன்ச்சு நம்ம கூட்டிக்கலாம். கூட்டிட்டோன்னு சொன்னால் அதுதான் ப்ளவுஸ் லென்த்து. இப்போ நம்ம வந்து ஏழு ஏழோட ஒரு நாலு கூட்டினோம்னா நம்மளுக்கு பதினோரு இன்ச்சு வரும். அப்போ நீங்கள் வந்து அந்த இருபத்தெட்டு சைஸ் உடம்புல உங்களுக்கு பதினோரு இன்ச்சு போதும். இதை விட உங்களுக்கு கூட வேணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் ஒரு அரை இன்ச்சோ இல்லை ஒரு ஒன்று ஒரு இன்ச்சோ நீங்கள் கூட்டிக்கிறங்க. ஆனால் இருபத்தெட்டுங்கிறது ஒரு ரொம்ப சின்ன உடம்பு, நம்மளுக்கு பதினோரு இன்ச்சு ப்ளவுஸே போதும், உயரமே போதும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் ஃபஸ்ட்டு கீழே வந்து லைனிங் துணியாக இருந்தால் அரை இன்ச்சு மடித்து தைக்க போதும். அப்படியே அடித்து அப்படி திருப்பிடலாம். சப்போஸ் நீங்கள் நம்ம நார்மல் ப்ளவுஸ் தைக்கிற சாதாரண ப்ளவுஸ் தைக்கிறதுன்னு சொன்னால் கீழே வந்து நம்ம நல்லா கனமாக மடித்து தைக்க அதுக்கும் கூட இல்லை அரை இன்ச்சுலேயே நீங்கள் ஒரு பீஸ் கொடுத்து திருப்பிடலாம். இல்லை அந்த துணியையே நாங்கள் மடித்து தைக்க போகிறோம் அப்படின்னு நினச்சா ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கிறோங்க. மேலே அரை இன்ச்சு சேர்த்து ரெண்டு இன்ச்சு விட்டுக்கிறோங்க. அப்போ இந்த பதினோரு இன்ச்சு நம்ம வந்து உயரம் ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு அது வந்து ஈசலாம் அந்த seam allowance. அப்போ அந்த தையலுக்காக இருந்தால் இந்த பதினொன்னோட மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு சேர்த்து ஒரு இன்ச்சு விட்டுக்கிறங்க, பன்னெண்டு இன்ச்சு விட்டுக்கிறணும். இப்போ நான் வந்து இப்போ லைனிங் ப்ளவுஸ் பிரகாரமே உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நீங்கள் பதினொன்று தான் நம்மளுக்கு சரியான எக்ஸாக்ட் அளவு. இப்போ பதினொன்று தான் எக்ஸாக்ட் அளவு இந்த இருக்குது. பதினோரு இன்ச்சு விட்டாச்சு. அதுக்கு பிறகு நம்ம வந்து மேலேயும் கீழேயும் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுறணும். அப்போ பன்னெண்டு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான், கோட் போட்டாச்சு. இதுக்கு பிறகு நம்ம ஷோல்டர் இந்த இருபத்தி எட்டு சைஸ்க்கு நம்ம ஷோல்டர் கால்குலேட் பண்ணி நாலரை இன்ச்சு வச்சுருக்குறோம். இதே இது நீங்கள் க்ளோஸாக இருந்தால் ஒரு அஞ்சரை இன்ச்சு வச்சுக்கிறணும். இப்போ நம்ம வந்து டீப் நெக் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்ட போகிறேன். அப்போ நாலரை இன்ச்சு. அப்போ இந்த நம்ம மார்க் பண்ண கோட்லேருந்து நாலரை இன்ச்சு வச்சுக்கிறோங்க. இது வந்து இந்த சரியாக இந்த நாலரை இன்ச்லேயே டீப் நெக்குக்கு நம்மளுக்கு போதும் தையலுக்கு எல்லாமே. இப்போ இந்த காலர் நெக்கு ஷோல்டர் வைக்கையில் அதே அஞ்சரையே வச்சுட்டு எக்ஸ்ட்ரா வந்து அதாவது ப்ளவுஸாக இருந்தால் அந்த அஞ்சரையே போதும். சுடிதாரோ நம்ம வந்து வேறு குர்த்தி அந்த மாதிரி போடையில் அந்த எக்ஸ்ட்ரா வைக்கிற அந்த ஒரு இன்ச்சோட இன்னொரு அரை இன்ச்சு நம்ம வச்சுக்கிறணும். அப்போ தான் நல்லா அழகாக அந்த போட் நெக் அதெல்லாம் வரும். மற்றபடி நம்ம வந்து ப்ளவுஸுன்னு சொல்லையில் இந்த நாலரை போதும். டீப் அதாவது ப்ளவுஸாக்கு ப்ளவுஸை வந்து க்ளோஸாக போடையில் அஞ்சரைக்கு வச்சுக்கிறோங்க. இதுலேயே நீங்கள் ஸ்டிச்சிங் தையலுக்கு இது விட வேணாம், ஷோல்டருக்கு தையலுக்கு விட வேண்டாம். அதுக்குள்ளேயே நம்ம கட் பண்ணி மார்க் பண்ணிடலாம். நாம் லென்த்து எவ்வளோ வரும்னு சொன்னால் இப்போ நம்ம நாலரை விட்டுருக்கோம் தானே, அஞ்சு. அப்போ அந்த மேலேருந்து இந்த கோட்டிலேருந்து அஞ்சுக்கு மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த ஸ்கேல், நம்ம ஆர்ம் ஸ்கேல் இப்படி விற்கிது கடையில், நானே இப்போ தான் எடுத்தேன் உங்களுக்கு எல்லாமே அழகாக சொல்லி கொடுக்குறதுக்காக. இப்போ இது இல்லைன்னா ஒன்றும் இல்லை, சாதாரண ஸ்கேல் வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். இதை அப்படி டானா ஷேப்பில் இப்படி கோட்டுட்டு இந்த கோடையை நான் மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம இந்த நடு மிட் பாயிண்ட் இருக்குது தானே, இதில் இருந்து ஆர்ம் கர்வுக்கு ஃபார்முலா வைஸ் பிரகாரம் ஒன்று புள்ளி பதினாறு, அந்த ஒரு இன்ச்சோட அடுத்தது ஒன்று புள்ளி ஆறு நம்ம நம்ம ஒன்றே காலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஒரு இன்ச்சு தாண்டி ஒரு ரெண்டு புள்ளிக்கு மார்க் பண்ணி இதை அப்படியே கோடு போட்டுறலாம். நடு புள்ளி, அவ்வளோதான். அடுத்தது இந்த ரெண்டுக்கும் நடுவில் நம்ம வந்து ஒரு மிட் பாயிண்ட் பார்த்துக்குருவோம். நடு புள்ளி வச்சுட்டு இந்த நடுவை கொண்டாந்து இந்த கர்வோட சேர்த்து விட்டுறணும். இப்படி வச்சுட்டு சரியாக இந்த புள்ளிக்கும் இந்த புள்ளிக்கும் இடையில இதை இப்படி வச்சுட்டு சரியாக நம்ம இந்த மார்க் பண்ணியிருக்கிறோம் ஒன்னே கால், அந்த ஒன்னே கால் புள்ளியை டச் பண்ணுற மாதிரி இதை அப்படியே கர்வ் கொடுத்துடலாம். அவ்வளோதான்.
அடுத்தது இதுக்கு உடம்பு உடம்பு எவ்வளோன்னு சொன்னால் எட்டு இன்ச்சு நம்ம செஸ்ட் எடுத்துருக்குறோம். அந்த எட்டு எடுத்துக்கிறோம். அப்போ இந்த இடத்துல இருந்து இந்த நம்ம இந்த ஆர்ம் லென்த் முடியுது, இந்த இடத்துலேருந்து எட்டு இன்ச்சுக்கு சரியாக நீங்கள் மார்க் பண்ணிக்கிறணும். எட்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு கீழே வேஸ்ட் ரவுண்டு இடுப்பு எவ்வளோன்னு பார்க்கணும். இந்த வேஸ்ட் ரவுண்ட் நம்மளுக்கு வந்து இந்த எட்டு இன்ச்சு போக எட்டு இன்ச்சு இருபத்தி நாலு மொத்தத்தில் வரும். அப்போ நம்ம இந்த உடம்பை விட நாலு இன்ச்சு குறைச்சி ஃபார்முலா வைஸ் பிரகாரம். சப்போஸ் உங்களுக்கு இதில் என்ன அளவு இருக்கோ அதை நாலாக பிரித்து எழுதிக்கிறேங்க. இப்போ நான் ஃபார்முலா வைஸ் பிரகாரம் எட்டு இங்கே போட்டால் இங்கே ஏழு வரும். அப்போ இந்த ஏழு இன்ச்சை இங்கே நான் மார்க் பண்ணிக்கிறணும். மார்க் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் நம்ம கனெக்ட் பண்ணி விட்டுறணும். இந்த உடம்பையும் இடுப்பை நான் வந்து பேக் டாட் போட வேணாம்னு நான் சொல்லியிருக்கிறேன். அது போடாமலே நம்ம செய்யலாம். சப்போஸ் வேணும்னு நினச்சா இந்த ஏழோட நீங்கள் இந்த எட்டுக்கே நேராக கோடு போட்டுருங்க. அப்போ அந்த ஒரு இன்ச்சு டாட்டுக்கு போயிட்டு இடுப்பு ஏழு சரியாக வந்துடும். இப்போ நான் அந்த ஏழுக்கு கிராஸாக மார்க் பண்ணுறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம ஃபார்முலா வைஸ் பிரகாரம் தான் நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இதுக்கு பிறகு நீங்கள் seam allowance நம்ம விட்டுக்கிறணும். இதை பாருங்கள், நல்லா பார்த்துக்கிறோங்க. இதில் வந்து நான் ஷோ எடுத்த உயரம் லென்த்தை வந்து மேலேயும் கீழேயும் தையலுக்கு விட்டுருக்கிறேன். ஒரு இன்ச் விட்டுருக்கிறேன். இங்கே அரை இன்ச், இங்கே அரை இன்ச். சப்போஸ் கீழே உங்களுக்கு கூட வேணும்னா அரை இன்ச் ப்ளஸ் ஒன்றரை இன்ச், ரெண்டு இன்ச் விட்டுக்கிறேங்க. அடுத்தது இந்த ஷோல்டர் வந்து சரியாக சார்ட்டட் அளவையே மார்க் பண்ணிட்டேன். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட இல்லை. அடுத்தது இந்த ஆர்ம் லென்த்தையும் அப்படியே மார்க் பண்ணிட்டோம் மேலேருந்து. அடுத்தது ஆர்ம் கேர்வையும் அதே அளவுக்கு மார்க் பண்ணிட்டோம். இதுக்கெல்லாம் நம்ம வந்து seam allowance தையலுக்கு துணி விட இல்லை. அடுத்தது இடுப்பு இடுப்பு அதாவது இடுப்பு கீழேயும் மேலே வந்து நம்ம உடம்பு செஸ்ட்டையும் மார்க் பண்ணியாச்சு. இது எக்ஸாக்ட் ரெடி அளவு சார்ட்டில் உள்ள அளவை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிட்டோம். இதுக்கு பிறகு உங்களுக்கு எவ்வளோ ஒன்றரை இன்ச்சோ ஒரு இன்ச்சோ உங்களுக்கு எவ்வளோ தையலுக்கு துணி வேணுமோ அந்த அளவாக நம்ம துணியை தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு மார்க் பண்ணிவிட்டு இந்த கோடை கொண்டாந்து இதோட கனெக்ட் பண்ணி விட்டுறணும். இவ்வளோ தான் நம்ம வந்து பேக் பார்ட்டோட தையலுக்கு விட வேண்டிய அளவுகள். அடுத்து இதில் வந்து கழுத்து கழுத்தோட கேப் எவ்வளோ விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அது வந்து நம்ம இந்த இருபத்தி எட்டு சைஸ்க்கு வந்து நம்ம எவ்வளோ போடணும்னா ரெண்டு புள்ளி மூணு, அதாவது ரெண்டு இன்ச் வச்சுட்டு ஒரு மூணு பாயிண்ட் வைக்கணும். அப்போ இங்கேருந்து ரெண்டு இன்ச்சுக்கும் ஒரு மூணு பாயிண்ட்டுக்கு நடுவில் நம்ம கோடு ஒன்று புள்ளி ஒன்று வச்சுக்கிறணும். வச்சுட்டு வச்சுட்டு இதில் ஆப்ஷனல் தான், டீப் நெக் தானே, உங்களுக்கு எவ்வளோ டீப் வேணுமோ அந்த அளவு நம்ம இறக்கம் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த இது சின்ன சைஸ் தானே, இருபத்தெட்டு தானே, நான் வந்து ஒரு ஏழு இன்ச்சுக்கே கொடுக்குறேன். அப்போ ஏழு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு நேராக கோடு போட்டுட்டு அழகாக இப்படி போட்டுட்டு இது பேக் நெக்கு எடுத்தாச்சு. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். இது டீப் நெக் வந்து ஆப்ஷனல் தான். இதுவும் இப்போ நம்ம வந்து இந்த ஃப்ரண்ட் நெக்குக்கு வந்து ஃபார்முலா இருக்குது. அது என்னன்னு சொன்னால் அது இந்த சார்ட்டில் அதுவும் நான் போட மறந்துட்டு அதையும் நான் போட்டே காட்டுறேன். இப்போ வந்து இந்த ஷோல்டர் நம்ம mark upper chest divided by எட்டு போட்டு ப்ளஸ் ஒன்று போட்டு தான் நம்ம வந்து ஷோல்டர் வந்து நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கிறோம். ஷோல்டர் அளவு நாலரை இன்ச் வருது. அதே அப்பர் செஸ்ட்டு அப்போ நம்ம வந்து நான் எட்டால் டிவைட் பண்ணணும். இப்போ இந்த இருபத்தெட்டு எட்டால் டிவைட் பண்ணோம்னா நம்மளுக்கு மூன்றரை இன்ச்சு வரும். அந்த மூன்றரை இன்ச்சோட ஒரு ஹாஃப் இன்ச்சு சேர்த்து நாலு இன்ச்சு வரும். அதுதான் நெக்குட இறக்கம். அப்போ அதை நம்ம ஃப்ரண்ட்டுக்கு வச்சுக்கலாம். ச உங்களுக்கு ச ஃப்ரண்ட்டுக்கு அதுதான் அளவு. எல்லாருக்குமே ஆறு, நானுமே நிறைய வீடியோவில் அப்படி சொல்லியிருக்கிறேன். அப்படியும் போடலாம், அது தப்பு இல்லை. நம்ம வந்து சார்ட் பிரகாரம் க்ரியேட் பண்ணையில் நம்ம செஸ்ட் அப்பர் செஸ்ட்டை வந்து எட்டால் டிவைட் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஹாஃப் இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. அதுதான் நெக்கோட ஹைட்டு வரும். எந்த உடம்பு சைஸ்க்கு அந்தந்த சைஸ்க்கு வரையில கூடிக்கிட்டே வரும். இப்போ நம்ம வந்து இதுக்கு ஃப்ரண்ட் நெக்குக்கு நாலு இன்ச் மார்க் பண்ணுவோம். இந்த பேக் நெக்குக்கு நான் ஏழு இன்ச் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இது இந்த பேக் பார்ட்டு பாருங்கள், நம்ம seam allowance விட்டுருக்குறோம். விட்டு நம்ம அழகாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இது டபுளாக இதே மாதிரி இன்னொரு பார்ட் வரும். இது எல்லாருக்கும் தெரியாது. இது மட்டுமே இல்லை, பின் துண்டுக்கும் இதே மாதிரி இன்னொரு பார்ட்டு வரும். இப்போ அடுத்து ஃப்ரண்ட் வெட்ட போகிறோம். இப்போ நம்ம இந்த எக்ஸஸ் நீ கேப் இடையில இருக்குது, இந்த கேப் மாதிரியே அதிலேயே வச்சுக்கிறோம். நீ துணிலையும் இதே மாதிரி தான் நீங்கள் வெட்டணும், எந்த மாற்றமுமே இல்லை. ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து ஒரு கால் இன்ச் இல்லாட்டி அரை இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கிறோங்க ஃபஸ்ட்டு. இது நம்ம வந்து இந்த கொக்கி பத்தி தைக்கிறதுக்கு அந்த இடம் நம்ம தையலுக்கான துணி, இதுவும் நம்ம விட்டுக்கிறணும். விட்டுட்டு சரியாக எக்ஸாக்டாக இந்த பாட்டை கொண்டாந்து இது எந்த இடத்துல, இப்போ இந்த இடத்துலலாம் நம்மளுக்கு கேப் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. பத்தலைன்னா நம்ம இறக்கி வச்சுக்கிறணும் துணியில். இப்போ சப்போஸ் நீங்கள் இங்கே ஏற்றி வச்சு இங்கே துணி கட் ஆயிரும். அதனால இந்த இந்த எட்ஜு வந்து சரியாக லெவலாக முடியுதான்னு நீங்கள் பார்த்துக்கிறணும். பார்த்துட்டு தான் நம்ம வைக்கணும். இதே தான் வச்சுட்டு இந்த சைடு மட்டும் இப்படி கிராஸாக இல்லாமல் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து ஸ்கேலை கொடுத்து நேராக்கி விட்டுறணும். இந்த இடத்துல இருந்து சைடை ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு மட்டும் இங்கே பாருங்கள். இப்போ இதுதான் எக்ஸாக்ட் அளவுனா இதில் இருந்து நம்ம இந்த இடத்த நேராக கோடு போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான்.
இது நேராக கோடு போட்டுக்கிறணும். போட்டுட்டு மற்றபடி எக்ஸாக்ட் என்ன அளவோ அந்த அளவையே நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அதே அளவை எடுத்தாச்சு. இப்போ இந்த பார்ட் நம்மளுக்கு தேவையில்லை, பேக் பார்ட்டு. இப்போ இந்த புள்ளி வச்சதை நம்ம வந்து கனெக்ட் பண்ணி விட்டுக்குருவோம். சரியா? அவ்வளோதான். இப்போ இந்த நெக் பார்ட்டுக்கு மட்டும் நம்ம வந்து பேக்குக்கு வேறு அளவு, ஃப்ரண்ட்டுக்கு வேறு. ஃப்ரண்ட்டுக்கு நான் எவ்வளோ சொன்னேன்? மேலேருந்து நாலு இன்ச்சு. அப்போ இந்த மேலேருந்து நாலு இன்ச்சும் இங்கே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். அப்போ நம்ம நாலரை இன்ச்சுக்கு இறக்கிக்கிறணும். நாலரை இன்ச்சுக்கு இறக்கிக்கிட்டு இதை அப்படியே கோடு போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான். இதுதான் ஃப்ரண்ட் நெக்கு இறக்கம். இது வந்து ஹாம்லா வைஸ் பிரகாரம் போடுறேன். சப்போஸ் அது எனக்கு வேண்டாம், கொஞ்சம் கூட வேணும்னா நீங்கள் ஒரு இன்ச்சு இறக்கிக்கிறலாம். இப்போ இதை வந்து நம்ம இப்படி கொடுத்துக்குருவோம். ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு பக்கம் ரவுண்டாக வந்துடும். அடுத்தது இந்த நடு பாயிண்டில் வந்து, அதாவது இந்த ஸ்கேல் நம்ம அப்படி போட்டிருந்தோன்னே இந்த மெட் மீட் பண்ணுறது நடு பாயிண்டில் இருந்து நம்ம வந்து இந்த கர்வ் கொடுத்துருக்கோம் தானே பேக் பார்ட்லேருந்து ஒரு இன்ச்சு உள்ளே குறைச்சிக்கிறணும். அதாவது நம்ம வந்து சைஸ் முன் பக்கத்துக்கு வந்து அளவு சின்ன அளவுகளுக்கு வந்து கொஞ்சம் ஒரு இன்ச்சு ஸ்மால் சைஸ்க்கு சொல்கிறதுக்கு. இப்போ மீடியமான சைஸ் முப்பது முப்பத்தி ரெண்டு அப்படிங்கையில் நம்ம வந்து ஒரு முக்கால் இன்ச்சு குறைச்சிக்கலாம். அதே இது நம்ம வந்து எக்ஸல் டபுள் எக்ஸல் அப்படி வர்ற நேரம் ஒரு ஹாஃப் இன்ச்சு குறைச்சிக்கலாம். நாற்பத்தி ஆறு நாற்பத்தெட்டு அப்படி போகிற நேரம் ஒரு கால் இன்ச்சு குறைச்சா போதும். அப்போ இதுக்கு நான் வந்து ஒரு இன்ச்சு உள்ளே தள்ளி இருக்கிறேன். இந்த இடத்துலேருந்து ஒரு இன்ச்சு தள்ளிட்டு இது வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல தான் நம்மளுக்கு ஆம் கர்வ் வரணும். அப்போ நீங்கள் மேலே இந்த ஸ்கேல் எடுத்து திருப்ப வச்சுட்டு இந்த புள்ளியில் இதை இப்படி வச்சுட்டு இந்த புள்ளியோட கனெக்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கிறோங்க, உள் புள்ளியோட. அவ்வளோதான். அதை அப்படியே வந்து இதை கொண்டாந்து அதோட சேர்த்து விட்ருங்க. இந்த கர்வ்ல இதுதான் ஆம் கர்வு. அடுத்தது நம்ம வந்து டாட் மார்க் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு இந்த டாட் மார்க் பண்ணுறதுக்கும் நம்ம எவ்வளோ இந்த இடத்துல கேப் விடணும்னு நம்ம பார்க்கணும். நம்ம இருபத்தி இருபத்தி எட்டு சைஸு, அப்போ ரெண்டு புள்ளி எட்டு கேப் விடணும். அடுத்தது அந்த கிராஸ் லென்த்து வந்து ஒம்பது புள்ளி மூணு. இப்போ இந்த முதல்ல இந்த இடத்துல ரெண்டு புள்ளி எட்டுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிருவோம். இந்த தையலுக்கு விட்ட இடத்துல இருந்து மார்க் பண்ணணும். ரெண்டு புள்ளி எட்டு மார்க் பண்ணியாச்சு. இப்போ மேலேருந்து நம்ம எவ்வளோ போடணும்னு சொன்னால் ஒம்பது புள்ளி மூணு மேலேருந்து மார்க் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல அரை இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கிறீங்க. ஏன்னா ஷோல்டர் பிடிச்சி தச்சிருவோம் அரை இன்ச்சு. அப்போ அந்த அரை இன்ச்சை விட்டுட்டு அதில் இருந்து ஒம்பது புள்ளி மூணு எந்த இடத்துல வருதுன்னு பாருங்க. அதாவது மேலேருந்து ஒம்பது வரையில் வச்சுட்டு ஒரு மூணு கோடு, சின்ன கோடுல ஒரு மூணு கோடு வச்சுக்கிறோங்க. அப்போ எக்ஸாக்டாக தான் நான் சொல்கிறேன், நீங்கள் அவ்வளோ எடுக்கணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் நீங்கள் வந்து இந்த கூடவும், அதாவது ஒம்பது புள்ளி மூணுங்கிறத ஒம்பதே காலாக கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம். இப்போ மேலேருந்து மார்க் பண்ணியாச்சு. இந்த இடத்துல தான் நம்ம வந்து பட்டி பீஸ் மார்க் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம கோடு போட்டுக்கலாம், இவ்வளோதான். அதுக்கு பிறகு நம்ம செஸ்ட் பாயிண்ட் மார்க் பண்ணணும். இந்த தையலுக்கு மேலேருந்து மார்க் பண்ணக்கூடாது, கீழே தையலுக்கு விட்ட இடத்துல இருந்து ஏழு இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கிறணும். ஏழு இன்ச்சு நம்ம அந்த ஏழு இன்ச் தான் சார்ட்டில் போட்டிருக்கிறோம். ஏழு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு, அதாவது இந்த புள்ளி வந்து இந்த ரெண்டு புள்ளி எட்டு இந்த கோடுக்கு நேராக நடுவில் இப்படி கோடு போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான். இப்போ இன்டேக் இதுக்கு டாட் எவ்வளோ எடுக்கலான்னா ஒன்று புள்ளி ஒன்று அஞ்சு அப்படிங்கல ஒன்று புள்ளி ரெண்டு எடுக்கணும். ஒரு பக்கத்துக்கு ஒரு இன்ச்சும் அடுத்தது ஒரு ஒரு இன்ச்சோட ஒரு புள்ளி சேர்த்துக்கிறோங்க. அவ்வளோதான். அதே மாதிரி இந்த பக்கத்துக்கும் ஒரு புள்ளி ஒரோட சேர்த்துக்கிறோங்க. இப்போ இது ரெண்டையும் நம்ம கனெக்ட் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், போட்டாச்சு. அடுத்தது இந்த பக்கம் ஒன்றரை எடுத்தால் நம்மளுக்கு போதும், ஒன்றரை. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு இன்ச்சு எடுக்கிறேன். எடுத்துட்டு இதை கொண்டாந்து இந்த புள்ளியோட கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். அதே மாதிரி இதை கொண்டாந்து இந்த புள்ளியோட கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். அப்போ இதை அப்படியே கிராஸாக கொண்டாந்து இதை அப்படியே சேர்த்து விட்டுருங்க. இதுதான் பட்டி பீஸு. அடுத்தது இதோட தான் பட்டி. இப்போ இதில் வந்து நீங்கள் ஒரு கால் இன்ச்சு தையலுக்கு விட்டால் போதும். சப்போஸ் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு கீழே மார்க் பண்ணிக்கிறங்க. அவ்வளோதான். மார்க் பண்ணிட்டு இதுதான் எக்ஸாக்ட் பட்டி கீழே உள்ளது. இதில் வந்து நம்ம ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிடுவோம். ஒரு இன்ச்சு தையலுக்கு தான் இந்த ஒரு இன்ச்சும், கீழே அரை இன்ச்சும், இந்த பட்டியை சேர்க்கறதுக்கு அரை இன்ச்சும் சேர்த்து வந்துடும். அப்போ இதோட நம்ம ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறோம். அவ்வளோதான். இப்போ வேற ஒன்றுமே இல்லை. இந்த டாட் இருக்குது தானே, இதிலிருந்து ஒன்றரை இன்ச்சு இப்படி கிராஸாக வச்சு ஒன்றரை இன்ச்சுக்கு இப்படி போட்டுட்டு இந்த பக்கமும் கால் இன்ச், இந்த பக்கம் கால் இன்ச், அரை இன்ச் போட்டுக்கிறோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் டேப்பை இப்படி திருப்பி ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சு தள்ளிட்டு இந்த பக்கமும் கால் இன்ச்சு, ரெண்டு பக்கமும் கால் இன்ச் பரார அரை இன்ச்சுக்கு ஒரு டாட் போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்க, இதை அப்படியே கனெக்ட் பண்ணியாச்சு. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துட்றேன்.
அவ்வளோதான் பாருங்க. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது வந்து இந்த நம்ம ரெண்டு இன்ச்சு இந்த டாட் இது வந்து மடிஞ்ச பிறகு இது போயிடும். அப்போ இங்கேருந்து இவ்வளோ தான் வரும். இந்த பட்டி பீஸ் இவ்வளோ தேவையில்லை நம்மளுக்கு. ஃபைனலாக நீங்கள் தைச்சி முடிச்சுட்டு எக்ஸஸை கட் பண்ணிடுங்க. இதில் இவ்வளோ தான் பட்டி பீஸு. இப்போ நீங்கள் வந்து ப்ளவுஸ் லென்த்து கூட கூட தான் நம்மளுக்கு பட்டி வந்து பெருசாக வரும். இந்த பட்டி சரியான எக்ஸாக்ட் இந்த அளவை எடுத்து இருபத்தெட்டு சைஸ் ஒரு குழந்தை உங்கள் வீட்டில் ஒரு சின்ன ஆள் இருபத்தெட்டு வயசில் இருந்தாங்கன்னா, இப்போ நம்ம சின்ன பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள் வீட்டில் இருந்தால் சின்ன பிள்ளையா இருந்தால் இருபத்தெட்டு தான் உடம்பு இருக்கும். அப்போ அந்த பிள்ளைகளுக்கு நம்ம blouse தைச்சு போனால் சரியாக எக்ஸாக்ட் இந்த அளவு தான். இதில் தைச்சு போட்டீங்கன்னா ஒரு ஏற்ற இறக்கம் இருக்காது, ஒரு லூஸ் வராது, நீங்கள் நாட் வைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. சரியாக பர்ஃபெக்டாக இந்த உடம்பு அளவுக்கே நம்ம எடுத்துருக்குறோம். அதனால நம்ம தையலுக்கும் ஒன்றரை இன்ச்சு இருக்குது சைட்டில். நீங்கள் வந்து பிள்ளைகள் வளர்ந்தாவோ பிரித்து போட்டுக்கலாம். அதனால் நீங்கள் ரொம்ப டாட்டை எல்லோரும் சொல்கிற மாதிரி பதிமூணு வைங்க, கிராஸ் லென்த்தை பதிமூணு வைங்க, நெக்கு இவ்வளோத்த வைங்க, அப்படி எல்லோரும் ஒரு ரஃப் கான்செப்ட்லேயே நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த இடத்துல தொங்கலாம், இல்லை இடுப்பில் லூஸ் வரலாம், கை லூஸ் வரலாம், இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கும். அதனால் சரியான அளவு இதுதான் மெஷர், ஃபார்முலா வைஸ் பிரகாரம் இதுதான். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் அண்ட் பேக் கட் பண்ணி முடிச்சிட்டேன். பட்டி பீஸு இதிலே வந்துருச்சு. இப்போ நீங்கள் இந்த நம்ம இந்த எக்ஸ்ட்ரா விட்டுருக்க அந்த ஒரு இன்ச்சை இந்த கீழே அரை இன்ச்சு துணி கொடுத்து நம்ம திருப்பவும், இந்த இடத்துல அரை இன்ச்சு இதை கொண்டாந்து இதை சேர்க்கவுமே அந்த தையலுக்குள்ளே ஒரு இன்ச்சு போயிடும். அப்போ எக்ஸாக்டாக இந்த அளவு தான் உங்களுக்கு பட்டியும். அப்போ இந்த பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் சேமாக வந்துடும். இப்போ இது வந்து சின்ன ஆட்களுக்கு நம்ம இப்படி போட்டுடலாம். சப்போஸ் இது இன்னும் அழகாக blouse வேணும், இல்லை நல்லா ஃபிட்டோன பார்க்கலாங்கன்னா இதை கிராஸில் போட்டு வெட்டிக்கிறங்க. வே வேலை முடிஞ்சு கிராஸில் வெட்டிட்டா எந்த சைஸாக வெட்டினாலும் நம்மளுக்கு வந்து பத்தாமே நம்ம செஞ்சுட்டா கூட கிராஸ் பீஸில் போடுற நேரம் அது நல்லாவே blouse வந்து கம்ஃபர்டபுளாக இழுத்து கொடுக்கும். அதனால் ஒரு ப்ராப்ளம் வராது. மற்றபடி ஃப்ரண்ட்டு இந்த நேர் கட்டிங்கில் நீங்கள் போட்டுக்கிறலாம். அது விரும்பினா விரும்புகிறவங்களுக்கு அது உடம்பு உள்ள ஆட்களுக்கு தான் அந்த கிராஸ் கட்டே போடணும். நானாக அதுதான் ரெஃபர் பண்ணுவேன். நான் வந்து எத்தனையோ blouse ஸ்ட்ரைட் கட் தான் போடுறேன். எனக்கே பர்ஃபெக்டாக எந்த ஒரு குனியலுக்கும் ஏறவோ எந்த ஒரு கஷ்டமே வந்ததில்லை. அதான் நான் சொல்கிறேனே, ஒரு சில இது நான் நிறைய இதுக்கு வந்து எனக்கு வந்து பட்டன் தைக்க நேரம் இல்லாமல் விட்டுருவேன். அப்போ அந்த நேரங்களில் தான் எனக்கு blouse கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். மற்றபடி எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா எந்த ப்ராப்ளமே இருக்காது. ஒரு நாட் வச்சதுல பின்னாடி நல்லா டீப் தான் நான் வச்சுருக்கிறேன் ப்ளவுஸ்க்கெல்லாம். நான் டீப் blouse தான் போடுவேன் மோஸ்ட்டாக. அப்போ அது ஒரு இதுவுமே ஏன்னா நம்ம அந்த ஃபார்முலா வைஸ் பிரகாரம் நான் செய்கிறனால கரெக்டாக வந்து ஃபிட்டோன்னா வந்து செட் ஆயிரும். அதனால இப்போ நம்ம எடுத்த சார்ட் அளவை வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஸ்லீவ் வந்து நான் இன்க்ளூட் பண்ணலை. அடுத்த வீடியோ கண்டிப்பாக ஸ்லீவை எப்படி கட் பண்ணலாம், ஸ்லீவுக்கு எப்படி நம்ம சார்ட் ஒன்று வச்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நிறைய பேர் அதை தான் கேட்குறாங்க. இப்போ வந்து இந்த சார்ட்டில் நம்ம வச்சுருக்கிற மெஷர்களை உங்களுக்கு எப்படி வந்து ஈஸ் இந்த seam allowance தையலுக்கு எப்படி இடைவெளி விட்டுட்டு கட் பண்ணலாங்கிறத ஒரு சைஸ்க்கு நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். இப்போ நீங்கள் எல்லா சைஸ்க்கும் நம்ம சார்ட் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்குறோம். அந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் வந்து அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு. அப்போ அந்த சார்ட்டை எடுத்துக்கிறோங்க. அப்படியும் கிடைக்காதவங்க திரும்ப கமெண்ட் பண்ணுங்கள், யாருக்கு கிடைக்கலன்ட்டு. நான் அதுக்கு வேறு என்ன செய்யலான்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சைஸ்க்கு இப்போ நம்ம செஞ்சு காட்டியிருக்கோம். இதே தான் அப்படியே நான் சொல்கிறத சார்ட்டில் கூடி கூடி அடுத்தடுத்த சைஸ்க்கு போய், இது ஸ்டார்டிங் சைஸ் இருபத்தெட்டுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இதிலேருந்து அப்படியே உங்களுக்கு எல்லா சைஸ்க்குமே நான் அப்படியே இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி கீழே அதே மாதிரி தையலுக்கு ஒரு இன்ச்சு விடுங்க. இந்த இடத்துல இதெல்லாம் காமனாக ஒன்றரை இன்ச்சு ஒரு இன்ச்சு. ரொம்ப பட்டி வந்து நம்மளுக்கு கப் பாயிண்ட் ஷேப் வந்து ரொம்ப ஷார்ப்பாக வேணும்னா மட்டும்தான் நீங்கள் இங்கே ரெண்டு இன்ச்சு இங்கே ரெண்டு இன்ச்சு கொடுத்தா நல்லா அழகாக வரும். இல்லைன்னா நம்மளுக்கு நார்மலாக போதுன்னா இந்த அளவுக்கே நீங்கள் செஞ்சுக்கிறலாம். நெக் பாயிண்ட்டுக்கும் நான் வந்து இப்போ வந்து சார்ட்டில் சொல்லலை, அதுக்கும் நான் வந்து ஃபார்முலா வைஸ் பிரகாரமே நெக்கை வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ நீங்கள் பாருங்கள், இருபத்தெட்டு சைஸ் சப்போஸ் நீங்கள் யாராவது உங்கள் குழந்தைகள் இருந்தாங்களோ இல்லை உங்கள் கஸ்டமர் யாருக்கோ இருபத்தெட்டு சைஸ் நீங்கள் தைச்சு கொடுக்கணும், இதில் செஞ்சுட்டு நீங்கள் ஒரு டைம் போட்டு பாருங்கள். அவங்க பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அவங்களே உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, பரவாயில்ல நீ டைம் கரெக்டாக செஞ்சு கொடுத்துட்டேன்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. அதனால் இப்போ நான் உங்களுக்கு இதை செஞ்சு காமிச்சிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும். செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தையல் இன்ட்ரெஸ்ட் படுறவங்க எல்லாருக்குமே Sofia Tailoring Tamil சேனலை ஷேர் பண்ணுங்கள். Thank you.